Hello friends, வணக்கம். நம்ம இன்றைக்கி நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா frill காட்டன் நைட்டி கலெக்ஷன் பார்த்துருக்குறோம். சைஸ் வந்து xl. இந்த நைட்டி வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக வந்து மேக் பண்ணிக்கிறோம். அதாவது நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் சிங்கிள் ஃப்ரில் மட்டும் தான் வந்துட்டு இருந்து, இப்போ பார்த்தீங்கன்னா நியூவாக நம்ம வந்து டபுள் ஃப்ரில் ரெண்டு லேயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல பாருங்கள், பிக்காக ஒரு லேயர், இந்த இடத்துல ஸ்மாலாக ஒரு லேயர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதோட லென்த் வந்து உங்களுக்கு ஷோல்டர்லேருந்து இந்த இடத்துல வரைக்கும் கவர் ஆகிறப்ப கிட்டத்தட்ட உங்களுக்கு 14 இன்ச் லென்த் வரும். ஃபஸ்ட்டு லேயர் பார்த்தீங்கன்னா இங்கே மேலேயே முடிஞ்சிடும், ஒரு 13 12.5 முடிஞ்சிடும். கீழே மாதிரி நம்ம வந்து கஸ்டமர் கேட்டதுக்காக கீழே வந்து டபுள் ஃப்ரில் கொஞ்சம் இறக்கி கொண்டு வந்துக்கிறோம். ஸோ இதில் வந்து ஜிப் வந்து கம்பல்சரி இந்த நைட்டில் வந்து ஜிப்பும் இருக்குது. அண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச் பார்த்திங்கன்னா டபுள் ஸ்டிச் பார்த்திங்கன்னா அண்டு ஓவர்லாக் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இது ஒயிட்டுங்கிறதுனால உங்களுக்கு கரெக்டாக தெரியுதான்னு தெரியல. ஓவர்லாக் அண்ட் டபுள் ஸ்டிச் வந்துடும். அண்டு வந்து வித் சைடு பேக்கெட் வந்து கம்பல்சரி வந்துடும். எல்லாமே வந்து நம்ம நியூவாக வந்து இந்த பேட்டர்ன் மேக் பண்ணிக்கிறோம். ரொம்பவே வந்து இது வந்து சூப்பராக இருக்கும். ரேட் வந்து விரைவில் வெளியிடப்படும். இது வந்து சுடிக்கட், இது சுடிக்கட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகும். சைஸ் xl, height வந்து 55 to 56. And just இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் சைடு வந்து 22 இருக்கும். இந்த ஆம்கோல் டு நீங்கள் ஆம்கோல் அளவு எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒன் சைடு 22, டோட்டல் ஆஃப் வந்து 44. ஓகேவா? மோர் டீட்டெயில்ஸ் எதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். WhatsApp number 9486047536. Thank you.